வணக்கம் மகளே. இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி எந்தெந்த மாவட்டங்கள்லாம் மழை பெய்ய போகுது, அடுத்த 5 நாட்களுக்கு எந்தெந்த மாவட்டங்கள்லாம் மழை பெய்ய போகுது, எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வெப்பம் அதிகரிக்க போகுது, மீனவர்களுக்கான எச்சரிக்கை உள்ளிட்ட பல தகவல்களை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதனால் வெப்பம் குறையும் என ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. மேலும் அடுத்த 5 நாட்களில் தமிழகத்தில் 11 மாவட்டங்களில் மழையை எதிர்பார்க்கலாம் என தனியார் வானிலை ஆய்வாளரான பிரதீப் ஜான் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தமிழகத்தில் இன்று 8 மாவட்டங்களில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி மயிலாடுதுறை, நாகை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி என 8 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதியிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய தமிழக மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும். 16 முதல் 18ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும். அடுத்த 2 தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலையானது வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் 2 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாகவும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இயல்பை ஒட்டியும் இருக்கக்கூடும். தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் அநேக இடங்களில் 37 முதல் 40 டிகிரி செல்சியஸ் மற்றும் கடலோர பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் 33 முதல் 37 டிகிரி செல்சியஸை இருக்கக்கூடும். 14 முதல் 16ஆம் தேதி வரை அதற்கு அடுத்து வரும் 3 தினங்களும் அதிகபட்ச வெப்பநிலை பெரும்பாலான இடங்களில் 2 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையில் 13/4/2024 குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் தெற்கு கேரளா கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். நான் மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள்.